ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு லெமன் ஜூஸ் செஞ்சிங்கன்னா லெமன் ஜூஸ் கூட இந்த ரெண்டு பொருள் சேர்த்து செய்யுங்க. லெமன் ஜூஸ் கமகமன்னு வாசனையோட சூப்பராக இருக்கும். வாங்க சட்டுன்னு இந்த லெமன் ஜூஸ் எப்படி செய்யறது பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான lemon எடுத்திருக்கேன். லெமன் ஜூஸ் போடும்போது ஃப்ரெஷ்ஷான lemon எடுத்திங்கன்னா லெமன் ஜூஸ் குடிக்கிறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். 2 கிளாஸ் ஜூஸ் போடுறதுக்கு மீடியமான சைஸ் ஒரு lemon சரியாக இருக்கும். இது போல் lemon எடுத்து இந்த லெமனை கையால் இது போல் நல்லா தேய்ச்சிக்கோங்க. லெமனை இது போல் தேய்ச்சி ஜூஸ் எடுக்கும்போது ஜூஸ் நல்லா வரும். அதுக்காக இது போல் தேய்ச்சிட்டு lemon புழிஞ்சிக்கோங்க. இது போல் சாஃப்டாக தேய்ச்சியானதும் லெமன் ஜூஸ் எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அந்த பாத்திரம் எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கட் பண்ணும்போது பார்த்தா தெரியும் லெமன் ஜூஸ் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இது போல் லெமனை தேய்ச்சிட்டு கட் பண்ணி ஜூஸ் எடுக்கும்போது ஈஸியாக லெமன் ஜூஸ் வந்துடும். லெமன் ஜூஸ் பிழிஞ்சி எடுக்கும்போது lemon தோலெல்லாம் ரொம்ப பிசையாதீங்க. லெமன் ஜூஸ் லைட்டாக கசப்பு வந்துடும். அதுக்காக மீடியமாக இது போல் பிசைஞ்சிட்டு lemon தோலை எட்டை எடுத்துடுங்க. அதே போல் இன்னொரு பாதியிலையும் ஜூஸ் எடுத்துட்டு 2 கிளாஸ் லெமன் ஜூஸுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. லெமன் ஜூஸுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்ததும் 2 பொருள் சேர்த்து செஞ்சுருக்கேன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒன்று ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்து இது போல் மெலிசான துருவல்ல துருவிக்கோங்க. இது போல் துருவி எடுத்து ஒரு கப்பில் போட்டு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூன் எடுத்து கலந்து கொடுத்து இது போல் கலந்து கொடுத்ததும் இன்னொரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி கலந்து கொடுத்துட்டு இஞ்சி ஜூஸை ஒரு வடிகட்டி எடுத்து இஞ்சி சக்கையெல்லாம் சேர்க்காம இஞ்சி ஜூஸு மாத்திரம் இது போல் வடிகட்டிக்கோங்க. இது போல் வடிகட்டியில் ஊற்றுனதும் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா இது போல் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி ஜூஸ் எல்லாம் க்ளீனாக வந்துடும். அடுத்ததாக லெமன் ஜூஸுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். 5 ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸுக்கு டேஸ்ட்டு தரக்கூடிய ரெண்டாவது பொருள் பிளாக் சால்ட் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பிளாக் சால்ட் இல்லைன்னா நார்மலான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்து சர்க்கரை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சர்க்கரை கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கலந்துக்கோங்க. நான் சர்க்கரை கம்மியாக இருக்குது, ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சர்க்கரை lemon எல்லாம் சேர்த்து இது போல் நல்லா கலந்து கொடுத்துட்டு சர்க்கரை நல்லா கரையட்டுன்னு இன்னொரு பாத்திரம் எடுத்து வடிகட்டியால் வடிகட்டிடுங்க. பாருங்கள், இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது போல் வடிகட்டி ஆனதும் அதே பாத்திரத்தை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். லெமன் ஜூஸ் எல்லாம் அதுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளாஸில் ஊற்றி அடிக்கிற வெயிலுக்கு இது போல் லெமன் ஜூஸ் செஞ்சு குடிச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க.
2 கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஐஸ் க்யூப் போட்டு லெமன் ஜூஸை 2 கிளாஸுக்கும் ஊற்றிட்டு அடுத்ததாக உங்களுக்கு புதினா வாசனை பிடிக்கும்னா ஒரே ஒரு புதினா இலை எடுத்து சின்ன சின்னதாக கையிலேயே பிச்சு 2 கிளாஸுக்கும் இது போல் போட்டு விட்டுடுங்க. இது போல் புதினா இலை சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டு இந்த லெமன் ஜூஸ் குடிக்கும்போது
புதினா வாசனையோட ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த ஜூஸ். இது போல் செஞ்சு குடிச்சிங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்மளோட உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருந்தால், உடம்பு சோர்வாக இருந்தால், சுஸ்தாக இருந்தால் இது போல் லெமன் ஜூஸ் செஞ்சு குடிங்க. உடனுக்கு உடனே ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. லெமன் ஜூஸ் இது போல் ஒரு முறை செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.